VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். உண்மையாகவே தமிழ்நாட்டினுடைய ஊடகங்கள் ஊடக அறத்தினோடு தான் செயல்படுகிறதா, அல்லது திமுகவினுடைய ஆர் எஸ் பாரதி சொன்னார்ல ரெட் லைட் ஊடகங்கள் அப்படின்னு சொன்னார்ல அதன்படி செயல்படுகிறதா என்ற சந்தேகம் நமக்கு நீண்ட நெடு நாட்களாக இருந்து வருகிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சருக்கு தொடர்புடையவர்களின் வீட்டில் தொடர்ச்சியாக அமலாக்கத்துறை சோதனை நடத்துகிறது. அரசு நிறுவனமான டாஸ்மாக் நிறுவனத்தில் சோதனை நடத்துகிறது. அந்த டாஸ்மாக் நிறுவனத்தின் மேலாண் இயக்குநராக இருக்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் அதிகாரியின் வீட்டினுடைய சோதனை நடத்துகிறது. ஆனால் இந்த ஊடகங்கள் எதையுமே கண்டுக்காம கண்டும் காணாமல் நவ துவாரத்தையும் பொத்தி கொண்டு தொடர்ச்சியாக அதிமுகவிலிருந்து ஏதேனும் சத்தம் வருமா, நடிகர் விஜய் அவர்கள் ஏதேனும் தும்முவாரான்னு தொடர்ச்சியாக அவர்கள் பின்னாடி போயிட்டு இருக்காங்க. இந்த ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூண் ஊடகம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த தூண் அழுகி போய் நிற்கிறது என்பதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இன்றைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்த திமுக ஆட்சிக்கும் ஒரு மிக நெருக்கடியான ஒரு காலகட்டமாக இன்று உருவாகியிருக்கிறது. அதை பற்றி தான் நாம இந்த காணொலியில பார்க்க போறோம். இதுவரைக்கும் நம்முடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். அப்படி இல்லைன்னா சற்று காலதாமதம் ஆகலாம். சரி வாங்க விஷயத்துக்குள்ள போவோம். கடந்த மார்ச் மாதம் நினைக்கிறேன், அப்பதான் டாஸ்மாக் நிறுவனம் அதன் தொடர்புடைய இடங்கள்ல வந்து பத்துக்கும் மேற்பட்ட இடங்கள்ல அமலாக்கத்துறை வந்து சோதனை மேற்கொண்டது. அதுல பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகிறது, பல டாக்குமெண்ட்டுகள் சிக்குகிறது, பல ஊழல் பெருச்சாளிகள் அதுல சிக்கிறாங்க. பாட்டில் கொள்முதல்ல ஊழல், பாட்டிலுக்கு பத்து ரூபாயில ஊழல், அட்டைப்பொட்டி வித்ததுல ஊழல், பழைய பாட்டில்ல ஊழல், டெண்டர்ல ஊழல், ஆளை இடமாறுதல் பண்றதுக்கு அதாவது டிரான்ஸ்பர் போடுறதுக்கு ஊழல்னு சொல்லிட்டு பல ஆவணங்கள் அப்பவே அமலாக்கத்துறையிடம் சிக்கிடுச்சு. அமலாக்கத்துறை ஒவ்வொன்றையும் எடுத்து வைத்து ஆராய்ந்து குறிப்பிட்ட நபர்களை டார்கெட் பண்ணி கடந்த இரண்டு நாட்களாக இப்ப ரைடு போயிட்டு இருக்கு. எப்படி மார்ச் மாசம் ரைடு போய் ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டு அந்த ஆவணங்களின் அடிப்படையில இப்ப அமலாக்கத்துறை மீண்டும் தன்னுடைய ரைடு வந்து விட்டிருக்கிறது. அதுல குறிப்பாக டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய மேலாண் இயக்குனராக இருக்கக்கூடிய விசாகன் ஐஏஎஸ் வீட்டுல ரைடு விட்டிருக்காங்க. அப்படி ரைடுக்கு போகும்போது அவர் வீட்டிலிருந்து பல ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரைடுக்கு வராங்கன்னு விஷயம் தெரிஞ்சு பல ஆவணங்கள் கடத்தவும் பட்டிருக்கிறது. சில ஆவணங்கள் போகும்போது அந்த வாட்ஸ்அப் சேட் ஹிஸ்டரி எல்லாம் கிழிச்சு வெளியில போட்டு வச்சிருந்திருக்காங்க. அதையும் அமலாக்கத்துறை கைப்பற்றி அதுல இருக்கக்கூடியவர்களுடைய ரத்தீஷ் என்ற ஒரு நபருடைய தொடர்புகளையும் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ரத்தீஷனுடைய வீட்டிற்கு எப்படி அந்த ரத்தீஷனுடைய வீட்டிற்கு அமலாக்கத்துறை விசாரணைக்கு போகும்போது அந்த ரத்தீஷ் அங்க கிடையாது, வீட்டை பூட்டிட்டு அவர் வெளியில போயிட்டாரு. அப்போ அந்த அந்த வீட்டுக்கு வந்து சீல் வைக்கிறாங்க அமலாக்கத்துறை. அந்த ரத்தீஷ் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க உதயநிதி ஸ்டாலினுடைய பாலிய சிநேகிதன். சின்ன வயசுல இருந்து உதயநிதி ஸ்டாலினும் இந்த ரத்தீஷ் என்பவர்களும் மிக நெருங்கிய நண்பர்கள். அமைச்சர் முதலமைச்சர் வீட்டுக்குள்ளேயே நடுவுல கிச்சன் ஹால் வரைக்கும் பெட்ரூம் வரைக்கும் போகக்கூடிய ஒரு தைரியம் மிக்க நம்பிக்கையான நபர் தான் இந்த ரத்தீஷ், உதயநிதி ஸ்டாலினுடைய நெருங்கிய நண்பர். சரி, இந்த ரத்தீஷ் எப்படி காணாம போனாரு? விசாகன் ஐஏஎஸ் மாட்டிக்கிட்டாரு. இந்த ரத்தீஷ் எப்படி காணாம போனாரு? கரெக்டா ரைடு வராங்கன்னு தெரிஞ்சு எப்படி அவர் வீட்டை பூட்டிட்டு அவர் எங்க கிளம்புனாரு? வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போனதா சொல்றாங்க. ஒருவேளை தப்பித்து போயிருந்தால் கூட அமலாக்கத்துறைக்கு தெரிந்திருக்கும். ஏன்னா பாஸ்போர்ட் வச்சுதான் அவங்க வெளில கிளம்பி இருக்கணும். இல்ல இங்கே எங்கேயாவது தலைமறைவாக இருக்கலாம். அந்த ரத்தீஷ் தப்பிப்பதற்கான காரணம் யாரு அப்படின்னாக்க, அந்த ரத்தீஷினுடைய அண்ணனும் அண்ணியும் ஐபிஎஸ் ஆக பணிபுரிகிறார்கள். அவர்களிடமிருந்து இந்த தகவல்கள் லீக் ஆயிருக்கலாம் அப்படின்ற ஒரு செய்தி வருகிறது. இன்னொரு செய்தி என்னன்னாக்க, பாஜக தலைவர் அண்ணாமலை திமுகவினருக்கு இந்த மெசேஜை கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி அமலாக்கத்துறை ரைடு வருதுன்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் தகவல் கொடுத்ததாகவும் நமக்கு தகவல் வருகிறது. இந்த ரெண்டு வழியாக தான் ரத்தீஷுக்கு அந்த தகவல்கள் போயிருக்கிறது. இந்த ரத்தீஷுக்கு என்ன வேலை? இந்த டாஸ்மாக் முறைகேட்டுல உதயநிதியுடைய நெருங்கிய நண்பர் ரத்தீஷுக்கு என்ன வேலை அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, உதயநிதி வந்து துணை முதல்வராக இருக்கிறாரு, விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறாரு, எம்எல்ஏவாக இருக்கிறார். அவர் வந்து எல்லா இடத்தையும் போய் எல்லா வருமான கணக்கையும் அவரால் பார்க்க முடியாது, எல்லா ஊழலையும் அவரால் சரி செய்ய முடியாது, எல்லா ஊழல் பணத்தையும் அவரால் மறைக்க முடியாது. அப்ப அவருக்கு நம்பிக்கையான நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த ரத்தீஷ் இருக்கிறாரு. இந்த ரத்தீஷ் தான் என்ன பண்றாருனாக்க, இருக்கிற துறைகளிலே, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய துறைகளிலேயே டாஸ்மாக் துறைகள்ல தான் அதிக பணம் புழக்கம் இருக்கக்கூடியது, அதிக வருமானம் வரக்கூடியதும் அந்த டாஸ்மாக் துறை தான். அப்ப அந்த டாஸ்மாக் துறையில் நடக்கக்கூடிய பணத்தெல்லாம் கைமாத்துற வேலையை இந்த ரத்தீஷ் தான் பார்த்துட்டு இருக்காரு. அவர் என்ன பண்றாருனாக்க, இந்த டாஸ்மாக் மேலாண் இயக்குனர் விசாகன் ஐஏஎஸ் இருக்கிறார் இல்லையா, இவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கிறது, யார் யாருக்கிட்ட டெண்டர் எடுக்கணும், யார் யாருக்கு டெண்டர் கொடுக்கணும், யாருக்கிட்ட பத்து ரூபா அந்த பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கிறாங்களே அந்த பணத்தெல்லாம் எங்க எப்படி கொண்டு வந்து குவிக்கணும், எந்த இடத்துல குவிச்சு எந்த இடத்துல இருந்து தனித்தனியா பிரிச்சு அனுப்பணும், எந்த சரக்கு வாங்கணும் என்பது முடிவு முடிவு கொண்டு அத்தனை இன்ஸ்ட்ரக்ஷனையும் இந்த ஐஏஎஸ்க்கு கொடுப்பது அந்த ரத்தீஷ் தான். இதுல வரக்கூடிய புழங்கக்கூடிய பணத்தை வெவ்வேறு இடங்கள்ல கொண்டு போய் முதலீடு பண்ணுவதற்காக பிரிச்சு கொடுப்பதும் இந்த ரத்தீஷ் தான். அதற்கான சாட் ஹிஸ்டரி, வாட்ஸ்அப் சாட் ஹிஸ்டரியோட அந்த நகல்கள் எல்லாம் கிடை கிழிந்த நிலையில கிடைத்திருக்கிறது. அந்த ஆதாரங்களையும் அமலாக்கத்துறை வைத்திருக்கிறது. விரைவில் அவருடைய தொலைபேசியெல்லாம் பிடிச்சி விசாரிச்சு பார்த்தாங்கன்னாக்க, அதுல ஆராய்ச்சி செய்து பார்த்தாருனாக்க கண்டிப்பா பெரிய பெரிய தலைகள்லாம் மாட்டும். நிச்சயமாக இந்த விஷயத்துல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிறை செல்வது உறுதி. மு க ஸ்டாலின் அவர்கள் சிறை செல்வதற்கு ஐம்பது சதவீதம் வாய்ப்பு இருக்குது என்பதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சரி, இவங்க இப்படியெல்லாம் கலெக்ஷன் பண்ற இந்த பணத்தை எங்க போய் முதலீடு பண்றாங்கன்றதின் அடிப்படையில சில பேருடைய வீட்டிலும் அமலாக்கத்துறை தன்னுடைய ரைடு கரங்களை விரிவுபடுத்தியிருக்கு. பெரும்பாலும் அரசியல்வாதிகள் தங்களுடைய கருப்பு பணத்தை, லஞ்ச பணத்துல எதுல முதலீடு பண்ணுவாங்கனாக்க, ஒண்ணு நிலத்துல போடுவாங்க, ரெண்டாவது சினிமாவுல போடுவாங்க. ஏன்னா இதுலதான் பிளாக் மணியை ஒயிட் மணியாக ரொம்ப எளிதாக மாற்ற முடியும். அளவுக்கு அதிகமாக மாற்ற முடியாது, ஆனால் கணிசமான அளவுல மாற்ற முடியும். அந்த லிஸ்ட்ல இப்ப விண்வெளி ஆராய்ச்சியும் சேர்ந்திருக்குது. நிலம், சினிமா, விண்வெளி ஆராய்ச்சி. எப்படி இந்த டோரா புஜி சொல்லுவாங்கல்ல, நிலம், சினிமா, விண்வெளி ஆராய்ச்சி, இந்த மூணுல தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவு ஊழல் பண்ணுச்சோ அத்தனை பணத்தையும் தனித்தனியா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் விண்வெளி துறையில முழுமையாக இவருடைய பணத்தை வந்து உள்ள நுழைக்கல, அதற்கான வேலைகள்லாம் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. நாம பொறுமையா அதை பத்தி பேசுவோம். முதல்ல நிலம் எடுத்துக்குவோம். ஜி ஸ்கொயர்ல இதுக்கு முன்னாடி முதலீடு பண்ணாங்க. அந்த விஷயம் எல்லாம் வெளியே கசிஞ்சு அதை பற்றி பேசுபவனுக்கெல்லாம் பணத்தை கொடுத்து ஆஃப் பண்ணாங்க, நீதிமன்றம் வரைக்கும் போனாங்க. ஆனா அந்த ஜி ஸ்கொயருக்கும் மு க ஸ்டாலின் குடும்பத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. இவருடைய பணம் அந்த ஜி ஸ்கொயர்ல இருக்குது. இவ்வளவு ஆண்டு காலம் கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில கொடிகட்டி பறக்கக்கூடிய பாஷ்யமா இருக்கட்டும், காசா கிராண்டா இருக்கட்டும், ட்ரூ வேலியா இருக்கட்டும், இவங்களாலேயே சில நிலங்களை வந்து அப்ரூவ் அவ்வளவு எளிதாக வாங்க முடியல. ஆனா ஜி ஸ்கொயர் என்ன பண்ணுனாக்க உடனடியாக எல்லா இடங்களையும் நிலம் வாங்கி போடுறாங்க. புதிதாக கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் நிலம் வாங்கி போடுறாங்க. எல்லா அப்ரூவலும் இவங்களுக்கு வந்து குயிக்கா கிடைச்சிருது. மத்தவங்களுக்கு எல்லாம் லேட்டா கிடைக்குது, பணம் கொடுத்தா தான் கிடைக்கும். ஆனா இந்த ஜி ஸ்கொயருக்கு மட்டும் உடனடியாக கிடைச்சிரும். அப்ப இதுக்கு முன்னாடி வந்து அவங்க ஜி ஸ்கொயர்ல போட்டு அது தமிழக மக்களுக்கு தெரிஞ்சு எல்லாத்துக்குமே தெரியும். அதன் பிறகு அந்த ஜி ஸ்கொயர் பேரை வந்து இவங்க கண்ணி கம்மி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறமா இந்த ரத்தீஷ் என்ன பண்றாருனாக்க நிலம் தொடர்பாக எது எதெல்லாம் இவர் வந்து தன்னுடைய நிதியை வந்து கொடுக்கிறாரு, எது எதெல்லாம் இந்த ஊழல் பணத்தை கொண்டு போய் சேர்க்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க ரத்தீஷுக்கு கீழே ஒரு நூறு பேர் இருக்கிறாங்க. எப்படி உதயநிதி கீழே ரத்தீஷ், இந்த ரத்தீஷ் கீழே பத்து பேர், அந்த பத்து பேரு கீழே பத்து பேர் சொல்லிட்டு ஒரு நூறு பேர் கொண்ட நெட்வொர்க்கை இந்த ரத்தீஷ் அவர்கள் உருவாக்கி வச்சிருக்கிறாரு. அதுல குறிப்பாக நிலம் தொடர்பான எந்தெந்த நிறுவனங்கள்ல அவர் வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க, அவருடைய நண்பர்கள் நிறுவனங்கள் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க அவருடைய நண்பர், குறிப்பாக அவருடைய நண்பர் முருகேசன் ராஜ்குமார், இவர் வந்து ரத்தீஷுக்கு மிக நெருங்கிய நண்பர். இவருடைய நிறுவனம் எது எதுன்னு பாத்தீங்கன்னாக்க சௌபாக்கியம் ப்ராப்பர்ட்டிஸ், சிவபாக்கியம் ப்ராப்பர்ட்டிஸ், அது மட்டும் இல்லாமல் பத்து துணை நிறுவனங்கள், அது சம்பந்தமான ஒரு பத்து துணை நிறுவனங்களை இந்த முருகேசன் ராஜ்குமார் என்பவர் வந்து உருவாக்கி வச்சிருக்கிறாரு. இந்த மொத்த ஊழல் பணத்தையும் ரத்தீஷ் என்ன பண்ணுவாருனாக்கா தனித்தனியா பிரிச்சு கொடுப்பாரு. அப்ப நிலம் சம்பந்தமான தொடர்புகளை பிரிச்சு கொடுக்கும் போது முருகேசன் ராஜ்குமாருக்கு பிரிச்சு கொடுத்திருக்காரு அந்த ஊழல் பணத்தை. அவர் வந்து அவருடைய நிறுவனங்களை நிலத்துல முதலீடு பண்ண வைக்கிறாரு. சௌபாக்கியம் ப்ராப்பர்ட்டிஸ் மூலமாகவும் சிவபாக்கியம் ப்ராப்பர்ட்டி ப்ராப்பர்ட்டிஸ் மூலமாகவும் அதன் துணை நிறுவனங்கள் ஒரு பத்து துணை நிறுவனங்கள் இருக்கு. அந்த பத்து துணை நிறுவனங்கள் மூலமாகவும் இவருடைய பணத்தை வெள்ளையாக்குற வேலையை நிலம் சார்ந்த தொழில் மூலமாக இவர்கள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரத்தீஷனுடைய நண்பர்கள், மற்ற நண்பர்களா இருப்பாங்கல்ல, இப்ப நான் ஒரு ஆள் இருக்கிறனாக்க எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐம்பது பேர் இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஐம்பது பேருமே என்னுடைய ஸ்டேட்டஸ்ல தான் இருக்கிறவங்களா இருப்பாங்க. இந்த ரத்தீஷனுடைய நண்பர்கள்லாம் எப்படிப்பட்ட பணக்காரர்களாக, திடீர் பணக்காரர்களாக உருவாகி இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னாக்க கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய்க்கு மேல சொத்து வைத்திருக்கக்கூடிய நபர்களாக நூற்றுக்கும் மேற்பட்ட நபர்களை இந்த ரத்தீஷ் அவருடைய நண்பர்களை உருவாக்கி இருக்காரு. எப்படி இந்த திமுக ஆட்சியில திடீர் பணக்காரர்களாக உயர்ந்திருக்கிறாங்க. இந்த டாஸ்மாக் பணம் அத்தனை பணமும் இப்படிதான் போகுது இந்த நிலம் வழியாக. அடுத்து சினிமாவுக்கு வாங்க. சினிமா தொடர்பாக பார்க்கும்போது சினிமாவுல இவர்கள் எப்படி முதலீடு பண்றாங்கன்னாக்க உதயநிதியுடைய ரெட் ஜெயிண்ட் பிக்சர் எல்லாருக்குமே தெரியும். அது தொடர்ச்சியாக தமிழ் சினிமாவா கட்டி ஆண்டுகிட்டு வருது. மத்தவங்க யாரையும் படம் தயாரிக்க விட மாட்டேங்குது, படத்தை வெளியிட விட மாட்டேங்குது. இந்த ரெட் ஜெயிண்ட் நிறுவனம் எல்லா நடிகருடைய படத்தையும் இவங்களே வாங்கி இவங்களே வெளியிடுறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு ரொம்ப அதிகமானதுக்கு பிறகு மு க ஸ்டாலின் அவர்கள், தம்பி நீ துணை முதல்வர் ஆயிட்ட, இது உனக்கு செட் ஆகாது, நீ அதுல இருந்து வெளியில வா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவர் விலகிட்டாரு.
இவங்களுக்கு வந்து அந்த ப- பணத்தாசை பேராசை எப்பவுமே விடாது பாருங்க. எல்லாம் அப்படிப்பட்ட ஆட்கள் தானே. பணம்னாக்க பணமும் வாயை திறக்கும்னாக்க இந்த கருணாநிதி குடும்பம் மட்டும் என்ன விதிவிலக்கா என்ன? அப்படிதான் இவங்க என்ன பண்றாங்க, ரெட் ஜெயண்ட் பிக்சர்ஸ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டு அந்த இடத்துல டவுன் பிக்சர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு டிஏடபிள்யூஎன் டவுன் பிக்சர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய ஒரு நிறுவனத்தை வந்து உருவாக்குறாங்க. அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த ஆகாஷ் பாஸ்கரன். இதுல குறிப்பு என்னன்னாக்க இந்த டவுன் பிக்சர்ஸ்னாக்க சூரிய உதயத்தை குறிக்கும், உதய சூரியன், உதய சூரியனை குறிக்கும். இவனுங்களா நான் எதற்காக திமுகவினரை தொடர்ச்சியாக தற்குறிகள் தற்குறிகள் தத்திகள் அப்படின்னு சொல்றேன்னு தெரியுதா? எவனாவது இப்படி ஒரு பேரை வைப்பானா? அவனோட பினாமியா நீ வந்துகிட்டு உதயசூரியன், சூரிய உதயம், அதன் பொருள்பட நீ ஒரு கம்பெனியுடைய பேரை வைக்கிறேன்னா ஈஸியா மாட்ட மாட்டேன். ஏன்னா அப்படிப்பட்ட தற்குறியடா நீங்க. அப்ப இப்படி ஒரு பேரை வெட்ட வெளிச்சமாக தெரியும் போது இதனுடைய மீனிங் என்னன்னு தெரியும் போதே தெரியல இவனுக்கு திமுகவினுடைய பினாமி கம்பெனி தான் அப்படின்னு. சரி, இந்த டவுன் பிக்சர்ஸ் உரிமையாளர் ஆகாஷ் பாஸ்கரன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க சேலம்ல இருக்கக்கூடிய ஒரு நகைக்கடை உரிமையாளருடைய மகன் அப்படின்னு மொட்டையா சொல்லிடுவாங்க. ஆனா இந்த ஆகாஷ் பாஸ்கரனுக்கு மிகப்பெரிய ஹிஸ்டரியே இருக்குது. இந்த ஆகாஷ் பாஸ்கரனுடைய ஹிஸ்டரி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க இது முழுக்க முழுக்க திமுக குடும்பத்தை சார்ந்ததாக இருக்காது. கருணாநிதியுடைய மகன் மு க முத்து இருக்கிறார்ல, மு க முத்துவினுடைய மகள் தாரணி இருக்கிறார் இல்லைங்களா? தாரணி யாருனாக்க கருணாநிதிக்கு பேத்தி. அந்த தாரணியினுடைய கணவர் தான் இந்த ஆகாஷ். அடுத்து இன்னொரு பொலிட்டிக்கல் கனெக்டும் இருக்கு இவருக்கு. அன்பில் தர்மலிங்கம் இருக்கிறார்ல, அவருடைய மகள் ராணி இருக்கிறாங்கல்ல, அந்த ராணியினுடைய மகன் வாலடி கார்த்திக் இருக்கிறார்ல, அந்த கார்த்திக்கின் அந்த கார்த்தியின் மனைவியின் சகோதரர் இந்த ஆகாஷ். அன்பில் தர்மலிங்கத்திலிருந்து இந்த தொடர்பு வருது பாத்தீங்களா? அடுத்து வந்து இன்னொரு தொடர்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க ஸ்டாலின் இருக்கார்ல, ஸ்டாலினுடைய மகன் யார்? உதயநிதி. அந்த உதயநிதியுடைய நண்பர், நெருங்கிய நண்பர், உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர் யார்? அன்பில் மகேஷ். இந்த அன்பில் மகேஷினுடைய மைத்துனர் தான் இந்த ஆகாஷ். அது மட்டும் இல்லாமல் அன்பில் மகேஷினுடைய இன்னொரு மைத்துனர் வாலடி கார்த்திக் இருக்கார்ல, அந்த கார்த்திகினுடைய மனைவியின் சகோதரர் தான் இந்த ஆகாஷ். ஆக மொத்தம் திமுக குடும்பத்தை சார்ந்தவருங்க, திமுகவினுடைய உறவினருங்க இந்த ஆகாஷ் பாஸ்கரன் என்பவர். இந்த ஆகாஷ் பாஸ்கரனுடைய ஆரம்ப கால வாழ்க்கை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க இந்த ஆகாஷ் பாஸ்கரன் வந்து ஒரு உதவி இயக்குனராக யார்கிட்ட போய் சேர்றாருனாக்க விக்னேஷ் சிவன், நயன்தாரா அவர்களுடைய கணவன் விக்னேஷ் சிவன் கிட்ட போய் உதவி இயக்குனராக தான் போய் சேர்றாரு. அதை சேர்த்து விடுறது யாருன்னா உதயநிதி ஸ்டாலின் தான் சேர்த்து விடுறாரு. உதயநிதி ஸ்டாலின் நயன்தாராவுடன் இருக்கக்கூடிய நெருங்கிய நட்பால உதயநிதி ஸ்டாலின் என்ன பண்றாருனாக்க உதய நயன்தாரா கிட்ட சொல்லி, நயன்தாரா வந்து விக்னேஷ் சிவன் கிட்ட சொல்லி அப்புறமா தான் நானும் ரவுடி படத்துல இவர் வந்து உதவி இயக்குனராக சேர்றாரு. அது மட்டும் இல்லாமல் அடுத்து நடிக்கக்கூடிய விஜய் சேதுபதி அவர்கள் நடிக்கக்கூடிய காத்து வாக்குல ரெண்டு காதல், அதுலயுமே வந்து இவர் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்றாங்க. உங்களுக்கே தெரியுங்க அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் டைரக்டர்ஸ் எப்படி நடத்துவாங்க, அதுவும் ஆக்டர்ஸ் பக்கத்துல அவ்வளவு எளிதாக உதவி அசிஸ்டன்ட் ஆக்டர்லாம் போய் நெருங்கிட முடியாது. அந்த அளவிற்கு ஒரு கேப் எப்பவுமே வச்சிருப்பாங்க. ஆனா இந்த ஆகாஷ் பாஸ்கரனுக்கு அவ்வளவு நெருங்கிய தொடர்பு அத்தனை ஹீரோக்களிடம் இருக்கிறது. அதற்கு காரணம் உதயநிதியின் இவர் உறவினர், இவரு திமுக குடும்பத்தினுடைய உறவினர் இவரு இந்த ஆகாஷ் பாஸ்கரன். அப்ப ஆகாஷ் பாஸ்கரன் உதவி இயக்குனராக இருந்து வராரு.
தயாரிப்பாளராக திடீர்னு வந்து உருவெடுக்கிறார். தயாரிப்பாளராக ஒரே சமயத்துல ஒரு ஐநூறு கோடி ரூபாய் பட்ஜெட் போட்டு ஒரு நாலஞ்சு படம் எடுக்கக்கூடிய அளவிற்கு இந்த ஆகாஷ் பாஸ்கரன் வந்து திடீர்னு உதயமாகிறார். அதுவும் இந்த டாவன் பிக்சர்ஸ், உதயசூரியன் அல்லது சூரிய உதயம் நிறுவனம், அந்த நிறுவனத்தின் பேர்ல இவர் வந்து படம் எடுக்க ஆரம்பிக்கிறாரு, தயாரிப்பாளராக உருவெடுக்கிறாரு. இதுல குறிப்பு என்னன்னாக்க லைகா புரொடக்ஷன் உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த லைகா புரொடக்ஷன் என்பது எவ்வளவு பெரிய நிறுவனம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அந்த நிறுவனத்தாலேயே படம் எடுக்க முடியாம எடுக்கிற படங்கள் எல்லாம் தோல்வியில போகுது. கமல்ஹாசன் தான் கடைசியா இறுதி சடங்கு பண்ணது வந்து கமல்ஹாசன் தான். அந்த லைகா புரொடக்ஷனுக்கு இறுதி சடங்கு பண்ணது கமல்ஹாசன். இப்போ பால் ஊத்த வேண்டிய அந்த காரியம் பண்ற வேலை வந்து இந்தியன் டூவோ அல்லது த்ரீயோ வெளியே அனுப்பிச்சுனாக்க முழுசா காரியம் பண்ணி தலைமொழி விட்டுருவாங்க அந்த லைகா ப்ரொடக்ஷனை. அதுவே திணறிக்கிட்டு இருக்குது. ஆனா உதவி இயக்குனராக இருந்த இந்த ஆகாஷ் பாஸ்கரன் திடீர்னு பார்த்தா முன்னணி நடிகர்களை வைத்து படம் எடுக்கிறாரு. தனுஷை வைத்து இட்லி கடை அப்படின்னு ஒரு படம் எடுக்கிறாரு. அப்புறம் சிவகார்த்திகேயனை வச்சு பராசக்தி அப்படின்னு ஒரு படம் எடுக்கிறாரு. அதர்வா முரளியினுடைய மகன் அதர்வா இருக்காருல்ல, அவரை வச்சு இதய முரளின்னு ஒரு படம் எடுக்கிறாரு. சிம்புவினுடைய நாற்பத்தி ஒன்பதாவது படத்தையும் திடீர்னு இவர் தயாரிக்கிறாரு. சாதாரண ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு எப்படிங்க திடீர்னு ஐநூறு கோடி ரூபாய்க்கு படம் எடுக்கக்கூடிய அளவிற்கு எப்படிங்க அந்த பணம் வந்தது? இந்த இந்த கனெக்ட் இதெல்லாம் உங்களுக்கு புரியுதுங்களா? இந்த கனெக்ஷன்லாம் இது கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கும். ஆனா இதை நம்மளா தெளிவா உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் சிந்திச்சு பாத்தீங்கன்னா இவனுக்கு எவ்வளவு பெரிய ஃப்ராட் தானம் பண்ணியிருக்காங்கன்னு நல்லா தெள்ள தெளிவா தெரியும். அப்ப இந்த பராசக்தி படம் சிவகார்த்திகேயன் வச்சு எடுக்கிறாருல, அதுல ஒரு குறிப்பு என்னன்னாக்க அந்த படத்தை எடுக்கலான்னு ஐடியா கொடுத்ததே உதயநிதி ஸ்டாலின் தான். ஏன்னா அவங்களுடைய ஆட்சி நடக்குது, அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வேற வருது. இந்த சமயத்துல திமுகவை தூக்கி பிடிக்கிற மாதிரி, திமுகவுடைய மொழி போராட்டத்தை தூக்கி பிடிக்கிற மாதிரி, திமுகவுக்கு மட்டும் மொழி போராட்டம் சொந்தம் இல்ல, ஏற்கனவே மொழி போராட்டத்தை தமிழர்கள் முன்னெடுத்தாங்க. அதுல திமுகவும் திராவிடர் கழகமும் தன்னை இணைத்துக் கொண்டது. இவர்கள் ஒன்றும் புதுசாக அந்த மொழி போராட்டத்தை வந்து உருவாக்கி இவர்கள் இன்னும் தலைமை தாங்கி நடத்தல. ஆனால் இவர்கள் ஆட்சிக்கு வந்ததால் இவர்களுடைய வரலாறை இவர்களே திரித்து எழுதி வளர்த்து கொண்டார்கள், அவ்வளவுதான். அப்படிதான் அவர்களுடைய இந்திய எதிர்ப்பு போராட்ட வரலாறு. அப்போ இதை பத்தி நாம படம் எடுக்கலாம், இதை பத்தி நீங்க எடுங்க. சிவகார்த்திகேயன் நான் பேசுறேன். ஏன்னா சிவகார்த்திகேயன் இப்ப பீக்ல இருக்காரு. சிவகார்த்திகேயன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க உதயநிதி ஸ்டாலின், ஸ்டாலின் குடும்பம் என்ன மொழி பேசுகிறதோ அவர்கள் எந்த இனத்தை சார்ந்தவர்களோ அதே இனத்தை சார்ந்தவர் தான் சிவகார்த்திகேயன். அப்ப சிவகார்த்திகேயன் அணுகும்போது அவரு ஓகே சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கருணாநிதி அவர்கள் பராசக்தியில எழுதின வசனம் வந்து இன்றைக்கும் ஃபேமஸ். அதனால பராசக்தி என்ற டைட்டில் நாம வச்சுக்கலாம். அவ இந்த மொழி போராட்டத்தை நீங்க படமா எடுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வேற வருது, நம்மள நாமளே அப்படியே தூக்கி காட்டணும், நம்மள நாமளே அப்படியே ப்ரொமோட் பண்ற மாதிரி இந்த படம் இருக்குன்னு சொல்லிட்டு தான் இந்த பராசக்தி என்ற படத்தை எடுப்பதற்கு ஐடியா கொடுத்தது உதயநிதி ஸ்டாலின். இந்த படத்தை சிவகார்த்திகேயனை வச்சு பேசி விட்டதும் உதயநிதி ஸ்டாலின், பணம் கொடுக்கறதும் திமுக குடும்பம். இவர் சும்மா பேருக்கு மட்டும் தயாரிப்பாளர் என்ற பேர்ல வந்துட்டாரு. அப்போ முன்னணி நடிகர்களை புதிய தயாரிப்பாளர் நம்பி எப்படி முன்னணி நடிகர்கள் கால் ஷீட் கொடுத்தாங்க, எப்படி கமிட் பண்றாங்க, எப்படி இந்த படத்தை நம்பி அவர்கள் வந்து களமிறங்குறாங்க அப்படின்னாக்க இதுக்கு முழுக்க முழுக்க பேக் போனாக இருந்தது உதயநிதி ஸ்டாலின். இப்ப புரியுதுங்களா சினிமா ஊழல் எப்படி வந்திருக்குன்னு இப்ப புரியுதுங்களா? இது சினிமா ஊழல். நிலத்துக்கு வந்து அந்த ரத்தீஷ் அவருடைய நண்பர் அவர்கிட்ட பணத்தை கொடுத்து நிலத்துல வந்து முதலீடு பண்ணி கருப்பை வெள்ளையாகிறது. இந்த பக்கம் சினிமாவுல ரெட் ஜெயண்டால முடியாததை இந்த டவுன் பிக்சர்ஸ் மூலமாக பணத்தை முதலீடு பண்ணி கருப்பு பணத்தை வெள்ளையாக்குறது, இந்த வேலையை பார்க்கிறாங்க. அடுத்து வானம். இப்ப வாங்க விண்வெளிக்கு வாங்க. அடுத்து விண்வெளியில கூட ஊழல் பண்றதுக்கு இவர் தயாராகி விட்டாங்க. சபரிசன் இருக்கிறார்ல, திராவிட மாப்பிள்ளை சபரிசன். இவர் வந்து ஒரு ஆர்வம், இவர் வந்து உலகம் சுற்றும் வாலிபர். இவர் எல்லா நாடுகளுக்கும் போவாரு, விலை உயர்ந்த வாட்சிகளை கட்டுவாரு, குறைஞ்சது முப்பது கோடி வாட்சை தான் கட்டுவாரு, இருபத்தி அஞ்சு லட்ச ரூபா பைக்ல தான் இவர் போவாரு, தங்க ஸ்பூன்ல தான் இவர் சாப்பிடுவாரு. ஆனா இதுக்கு முன்னாடி அதாவது ஸ்டாலின் குடும்பத்துல பெண் எடுப்பதற்கு முன்னாடி இவருடைய தகுதி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஒரு சாதாரண கவாஸ்கி பைக்ல போயிட்டு சாதாரண கடையில ஹோட்டல்ல சாப்பிடுற ஒரு சாதாரண பையன், நடுத்தர குடும்பம் தான், சோத்துக்கே வழி இல்லாத பையன் தான். ஆனா பொண்ணை புடிச்சதால அழகா டாப்புக்கு வந்துட்டாரு. இதுதான் நாடக காதல். அன்புமணி ராமதாஸ் அவர்களை இதைத்தான் அவர் எதிர்க்கணும். இதை தான் அவர் வந்து நாடக காதல் சொல்றாங்களோ என்னவோ நமக்கு தெரியல. அப்போ இந்த சபரீசன் அவர்கள் என்ன பண்றாருனாக்க, எலான் மாஸ்க் மாதிரி ஆகணும்னு ஒரு கனவு போல இருக்கு இவருக்கு. ஏன்னா உலகம் முழுவதும் எலான் மாஸ்க்கு தெரியும். எலான் மாஸ்கினுடைய அந்த விண்வெளி நிறுவனம் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் வந்து விண்வெளி ஆராய்ச்சியில கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கிறது. ஒரு நாட்டினுடைய செயற்கைக்கோளை கூட இவர்கள் தனியார் நிறுவனத்தை கொடுத்துட்டு அவர்கள் இயக்கக்கூடிய அளவிற்கு வல்லமை படைத்தவர்களாக இருக்காங்க. அப்ப அதெல்லாம் பார்க்கும்போது இவருக்கு ஒண்ணு தோணுது, நாம ஏன் விண்வெளிக்கு போகக்கூடாது? உலகத்துல இருக்க எல்லா நாட்டையும் சுத்திட்டோம், எல்லா நாட்டிலையும் போய் ஊழல் பணத்தை முதலீடு பண்ணிட்டோம், நாம ஏன் விண்வெளிக்கு போகக்கூடாதுன்ற ஆசை இந்த சபரீசனுக்கு. அப்படிதான் அவர் என்ன பண்றாருனாக்க, வானம் அப்படின்னு சொல்லிட்டு விண்வெளி ஆராய்ச்சிக்காக ஒரு நிறுவனத்தை தொடங்குறாரு. அதுல ஒன் ஆஃப் the managing டைரக்டராகவும் நம்ம சபரீசன் அவர்கள் இருக்கிறாங்க. இதனுடைய துவக்க விழாவுக்கு நம்பி நாராயணன் தான் அவர் பேரு. அந்த இஸ்ரோல சயின்டிஸ்டா இருந்து அப்புறம் தேச துரோக முத்திரை குத்தப்பட்டு சிறையில எல்லாம் இருந்து நம்பி நாராயணன் நினைக்கிறேன். அவரு டிஆர்பி ராஜா, தொழில்துறை அமைச்சராக கூடிய டிஆர்பி ராஜா, இவங்க தான் அந்த ஸ்பேஸ் நிறுவனத்தை, வானம் என்ற நிறுவனத்தை திறந்து வச்சாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை மட்டும் கரெக்ஷன் பண்ணீங்க. அப்ப இந்த நிறுவனத்திற்காக தமிழ்நாடு அரசு புதிதாக விண்வெளி கொள்கை ஒன்று வெளியிடுது. எங்கேயாவது கேட்டிருக்கீங்களா தமிழ்நாடு அரசியல் வரலாற்றை, இந்திய அரசியல் வரலாற்றை ஒரு மாநில அரசு விண்வெளி ஆராய்ச்சி பற்றி பேசுவது எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இவங்க தான் புதுசு. முதல்ல விண்வெளி ஆராய்ச்சி செய்வதற்கு ஒரு மாநில அரசுக்கு உரிமை இருக்கா? அல்லது ஒரு ஏவு ஏவுகணையை ஏவுவதற்கு, விண்ணில் ஏவுவதற்கு இந்தியாவுல ஒரு மாநில அரசுக்கு தனிப்பட்ட முறையில் அதிகாரம் இருக்குதா என்பதை நீங்க முடிவு பண்ணீங்க. அந்த அதிகாரம் ஏதாவது இருக்குதா? இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி ஏதாவது விட்டுருக்காங்களான்னு. ஏன்னா விண்வெளி துறை சம்பந்தமான ஆராய்ச்சிகள், விண்வெளி துறை சம்பந்தமான அத்தனை விஷயங்களையும் மத்திய அரசு தன்னுடைய கட்டுப்பாட்டின் கீழ் வைத்திருக்கிறது. இஸ்ரோ, குலசேகரப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் இதை வைத்து தான் அவர்கள் வந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா இவர்கள் என்னமோ விண்வெளி ஆராய்ச்சியில் நாங்க போக போறோம், பெருசா நொட்ட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு விண்வெளி ஆராய்ச்சிக்கு இவங்க தனியா ஒரு கொள்கையை வந்து வெளியிடுறாங்க. அது முழுக்க முழுக்க சபரிசன் வானம் என்ற இதை தொடங்கினதுக்கு அப்புறம் இந்த விண்வெளி கொள்கையை வெளியிடுறாங்க. இந்த டாட்ஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு புரியும் இவனுக்கு எப்படி விஞ்ஞான முறையில ஊழல் பண்றாங்கன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு தினமலர்ல ஒரு செய்தி வந்து ரிப்போர்ட் ஆயிருக்கு. தினமலர்ல தொழில் என்ற பக்கத்துல ஒரு ரிப்போர்ட் ஆயிருக்கு ஒரு நியூஸ். அந்த நியூஸ் வந்து உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, நான் கட் பண்ணி உங்களுக்கு போடுறேன். இதுல தமிழக விண்வெளி தொழில் கொள்கை முதலீட்டை ஈர்க்க சலுகைகள் அறிவிப்பு, தமிழ்நாடு அரசு சலுகைகள் அறிவித்திருக்கிறது. என்னென்ன சலுகைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இன்னும் ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ள எப்படியும் ஒரு பத்தாயிரம் கோடி முதலீட்டை இதுல கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இலக்கு வச்சு செயல்பட்டு இருக்காங்க.
அதுல ஒவ்வொரு சலுகையும் நான் சொல்றேன் பாருங்களேன். இதெல்லாம் எவ்வளவு அபத்தமாக இருக்கிறது. இவருடைய மருமகனினுடைய நிறுவனத்தை வளர்ச்சி கொள்வதற்கு, இவருடைய கருப்பு பணத்தை வெள்ளையாக்குவதற்கு இவருடைய முதலீடுகளை வெளிநாட்டிலிருந்து வெளிநாட்டு கொண்டு போயிடுவாங்க. வெளிநாட்டிலிருந்து எவனமோ இவங்களுடைய நிறுவனத்துக்கு ஏதோ முதலீடு வர மாதிரி ஒரு கணக்கை காட்டி இவங்க பணத்தை சுருட்டுவானுங்க. அதுக்கு என்னென்னலாம் உருட்டு உருட்டுறானுங்க பாருங்க. என்னென்ன சலுகைகள் மட்டும் பாருங்க. ஐம்பது சதவீதம் தொகையை தரச்சான்று பெறும் செலவில் அரசு வழங்கும். ஐம்பது சதவீதம் தொகை, அந்த தரசான்று பெறுவதற்கான தொகையை அரசு வந்து வழங்கிடும். அடுத்து வந்து நூறு சதவீதம் மின்சார வரி விலக்கு, பத்திரப்பதிவு கட்டண விலக்கு. நீங்க எவ்வளவுதான் மின்சாரத்தை செலவு பண்ணாலும், அந்த நிறுவனத்தை தொடங்கி எவ்வளவு ஆராய்ச்சி பண்ணி மின்சாரத்தை வீணாக்கினாலும் அதுக்கு நூறு சதவீதம் ஃப்ரீ. நூறு சதவீதம் உனக்கு கட்டணமே கிடையாது. அதற்கான நிலத்துக்கு வந்து நீங்க பத்திரப்பதிவு பண்ணீங்கன்னு வச்சுக்க, ஒரு இடம் வாங்கி அந்த நிலத்துக்கான பத்திரப்பதிவு பண்ணீங்கன்னா அதற்கான கட்டணம் ஜீரோ, நூறு சதவீதம் ஃப்ரீ. எப்படி இவங்க மருமாவன் எவ்வளவு கரண்ட் செலவு பண்ணாலும், தமிழ்நாடு மக்களுடைய நிலத்தை எவ்வளவு ஆட்டை போட்டாலும் அதுக்கு வந்து ஃப்ரீ, சரிங்களா? அதுக்கு வந்து எந்த விதமான வரியும் கட்டணமும் கிடையாது. ஐம்பது சதவீதம் தொகையை காப்புரிமை பெறும் செலவில் வழங்கப்படும். ஏதேனும் காப்புரிமை நீங்க பெற்றீங்கனாக்க அதுல ஐம்பது சதவீதம் தொகையை என்ன செலவாகுதோ அதெல்லாம் தமிழ்நாடு அரசு ஏத்துக்கும். அப்புறம் இருபது சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதம் வரை நில விலையில் மானியம். எப்படி இப்போ வந்து நிலம் வந்து ஒரு பத்து ஏக்கர் இருக்குன்னு வச்சுங்களேன், நாம போய் இப்போ ஒரு ஏக்கர் வாங்குறோம், அரசு கிட்ட நாம ஒரு ஏக்கர் வாங்குறோம், அது வந்து ஒரு பத்து லட்சம்னு வச்சுங்களேன். இதுவே நாங்க விண்வெளியில ஆராய்ச்சி பண்ண போறோம்னு சொல்லிட்டு எங்களுக்கு இடம் தாங்கன்னு இவனுங்க தமிழக அரசு போய் கேட்டாங்கன்னாக்க இவங்களுக்கு ஐம்பது சதவீதம் வரை சலுகை கொடுத்து அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு தூக்கி கொடுத்துருவாங்க. பத்து லட்ச ரூபாய் நிலத்தை அஞ்சு லட்ச ரூபாய்க்கு இந்த தமிழ்நாடு அரசு தூக்கி கொடுத்துரும். அதாவது இவங்களுடைய மருமகனுக்கு தூக்கி கொடுக்கறதுக்கு இந்த திட்டங்களை பாலிசியில வெளியிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டார்ட் அப் நிதியுதவிக்கு ரூபாய் பத்து கோடி ஒதுக்கீடு. இப்போ ஒருத்தவங்க ஸ்டார்ட் அப் புதுசா தொழில தொடங்குறாங்கன்னு வச்சுக்கலேன், அவங்களுக்கு வந்து ஒரு பத்து கோடி நிதி ஒதுக்கீடு வந்து பண்ணியிருக்காங்க, அவங்கள ஊக்கப்படுத்துவதற்கு, அவங்களுக்கு மானியமா கொடுக்கறதுக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து பாத்தீங்கன்னாக்க முன்னூறு கோடிக்கு மேல் முதலீடு எனில் தனிச்சலுகைகள். முன்னூறு கோடி ரூபாய்க்கு மேல யாராவது முதலீடு பண்ணா, இந்த விண்வெளி துறையில யாராவது முதலீடு பண்ணா அவங்களுக்கு தனி சலுகைகள். அது தனி சலுகைகள் தான் மட்டும் தான் போடுறாங்க தவிர விவரம் போடல. அப்படின்னா இந்த மின்சார வரிக்கும் பத்திரப்பதிவு கட்டண விலக்கும் கொடுத்த மாதிரி முழுசா எல்லாத்துக்குமே ஃப்ரீயா கொடுத்து நீ ஃப்ரீயா நடத்தையான்னு சொல்லுவாங்க போல இருக்குது. ஆஹ் இதுதான். அடுத்த ஐந்து ஆண்டுகளில் பத்தாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டை ஈர்க்கவும் பத்தாயிரம் வேலை வாய்ப்பை உருவாக்கவும் திட்டம் இருக்கிறது. இருபத்தி ஐந்து கோடி ரூபாய்க்கு முதல் முன்னூறு கோடி ரூபாய் முதலீடு செய்யும் நிறுவனங்களுக்கு நிறைய சலுகைகள் கிடைக்கும். அப்புறம் வந்து நிறைய தங்கும் இட வசதி எல்லாம் ஃப்ரீ, பொது வசதி மையங்கள், திறன் மேம்பாட்டு பயிற்சி இதெல்லாம் ஃப்ரீன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அறிவிப்பு வெளியாயிருக்கிறது. இப்ப புரியுதுங்களா? திமுக ஒரு அரசியல் இயக்கமோ ஒரு அரசியல் கட்சியோ பணத்தை வந்து மக்கள்கிட்ட இருந்து சுரண்டனா அதை நேரடியா அப்படியே செலவு பண்ண முடியாது. அதை இது போன்ற முதலீடுகள்னு சொல்லிட்டு புதுசு புதுசா ஏதேனும் உருட்டி அப்படிதான் அப்படியே தலையை சுத்தி இப்படி கொண்டு வர மாதிரி பணத்தை கொண்டு வந்து செலவு பண்ணுவாங்க. இப்போ டாஸ்மாக்ல இருந்து மின்சாரத்துறையிலிருந்து எல்லா துறையிலிருந்து சுரண்டிய பணத்தை இன்னைக்கு எல்லாத்தையும் நிலத்தின் மூலமாகவும் சினிமா தயாரிப்பு மூலமாகவும் விரைவில் விண்வெளியின் மூலமாகவும் இவர்கள் கருப்பை வெள்ளையாக்குவதற்கு அனைத்து முயற்சிகளும் மேற்கொண்டிருக்காங்க. அவ்வளவு பணத்தை, தமிழ்நாட்டு மக்கள் பணத்தை, வரி பணத்தை சுரண்டி இருக்கிறார்கள். தமிழ்நாட்டினுடைய ஐம்பது ஆண்டு கால வரலாற்றுல தமிழ்நாட்டினுடைய கடன் எவ்வளவு? அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி தான். இன்னைக்கு இந்த மு க ஸ்டாலின் அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த நான்கு வருடத்துல இவனுங்க மட்டும் வாங்கிய கடன் ஐந்து புள்ளி ஐந்து லட்சம் கோடி. இதுலே தெரியல இவனுக்கு எவ்வளவு பெரிய ஊழல் பெருச்சாளிகள்னு சொல்லிட்டு. இந்த ஐந்து லட்சம் ஐந்து புள்ளி அஞ்சு லட்சம் கோடி வாங்கி என்னடா பண்ணீங்க நீங்க? ஒரு மருத்துவ கல்லூரி கட்டல, ஒரு அரசு கலை கல்லூரியில எத்தனை கட்டியிருக்கீங்க சொல்லுங்க பாப்போம். அப்ப எத்தனை புதிய தொழில் நிறுவனங்களை தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்தீங்க? எதுவுமே பண்ணல. அப்ப அந்த பணம் எல்லாம் எங்க தான் போச்சு? மாசம் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் தமிழ்நாட்டுல இருக்க அத்தனை பேருக்கும் கொடுத்தா கூட அதை விட பெரிய பணத்தெல்லாம் நீங்க கடனா வாங்கியிருக்கிற சொல்லு பாப்போம். அப்போ நமக்கெல்லாம் மாசம் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இவன் வருஷத்துக்கு பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கோடி இவன் கொள்ளடிச்சுக்கிட்டு இருக்கான். ஆனா தமிழ்நாடு மக்கள் இந்த முட்டாள் கூட்டம், முட்டாள் ஆட்டு மந்தை ஓட்ட தூக்கிட்டு போய் கண்ணை மூடிட்டு அவனுக்கு தான் நொட்டுவானுங்க. பாத்துங்க எவ்வளவு ஊழல் எங்க இருந்து பண்ணிருக்கானுன்னு பாருங்க. இன்றைக்கு அவ்வளவு ரைடுகள் நடக்கிறது. ஒரு விசாரணை ஐஏஎஸ் கைது பண்ணி அறிவிக்கப்படாத கைதா உள்ள வச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்களே. விரைவில் உதயநிதி ஸ்டாலினும் கைது செய்யப்பட இருக்கிறார். கைது செய்யவருக்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்புண்டு. கைது செய்தாலும் எங்களுக்கு சந்தோஷம் தான். அந்த ஊழல் பெருச்சாளிகளாம் சிறையில ஒரு பத்து நாள் கடந்தாதான் அவனுக்கு எல்லாம் புத்தி வரும். அப்போ கூட திமுக காரனுக்கு சுத்தமா புத்தி வராது. பணம்னாக்க அப்படியே போன அந்த குழியிலிருந்து கூட கருணாநிதி எந்திரிச்சு வந்துருவாரு. இப்போ அது போன்ற நிலைமையில தான் பணம் பணம்னு இந்த திமுக காரனுங்க அலைஞ்சிட்டு இருக்கானுங்க. பணம் அவ்வளவு பணத்தை தமிழ்நாட்டினுடைய மக்கள் வரி பணத்தை ஊழல் செய்து சுரண்டி கொழுத்து இன்றைக்கு ஒளிச்சு வச்சுக்கிட்டு எல்லா இடத்துலயும் இன்றைக்கு அவங்க செலவு பண்ணிட்டு சந்தோஷமா அவன் பேரன் பேத்தி பிள்ளைங்க எல்லாம் சந்தோஷமா சுத்திட்டு இருக்கானுங்க. நாம தான் இன்னைக்கும் அஞ்சுக்கும் பத்துக்கும் நாம தான் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதை இந்த தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவருடைய ஊழல் வந்து வெளிப்பட போகிறது. அமலாக்கத்துறை வந்து கழுத்தை இறுக்கிடுச்சு. விரைவில் உதயநிதி சிறை செல்வார், மு க ஸ்டாலின் சிறை செல்வதற்கும் வாய்ப்புண்டு. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வகையில தான் இவர்கள் வந்து ஊழல் நடத்துறாங்க. இப்ப ரைடுகள்லாம் இங்க எங்கெல்லாம் தான் நடந்துகிட்டு இருக்கு. விரைவில் அமலாக்கத்துறை முறையான அறிவிப்பு வெளியிடும். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.